பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது தேர்தலை அறிவித்து விட்டார்கள். எல்லாருடைய மனதிலும் என்ன வருதுன்னா, யார் ஜெயிக்க போறா, தமிழ்நாட்டிலே யார் வருவார்கள், பிஜேபி ஆட்சி பிடிக்குமா என்கின்ற ஒரு பெரிய கேள்வியோடு கூட இருக்கிறார். பிஜேபி தான் ஆட்சி பிடிக்க போகின்றது. மத்தியிலே மீண்டுமாய் அருமையான நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி செய்வார்கள் தொடர்ந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டிலே பிஜேபி வருமா என்கின்ற கேள்வி அநேகருக்கு இருக்கு. நிச்சயமாக பிஜேபி தான் வரும், தமிழ்நாட்டிலும் வரும். இதுவரை நீங்கள் பார்க்காத நிலையிலே பிஜேபி ஆனது இந்த முறை அநேக இடங்களிலே வெற்றி பெற்று எம்பியாக அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் செல்வார்கள். சரி, இத்தனை வருடங்களாக முப்பத்து ஒன்பது எம்பிகள் திராவிட முன்னேற்ற கட்சியின் எம்பிகள் இருந்தார்கள். உண்மையாக சொல்கிறேன், என்னுடைய பாராளுமன்ற அந்த பகுதி ஆலந்தூரில் நான் இருக்கிறேன். அந்த ஆலந்தூர் பகுதியில் இருக்கின்ற எம்பி யார், பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. அப்படி என்றால் இதில் என்ன பிரச்சனைனா, அவர் என்னைக்கு வந்திருப்பார், என்னைக்காவது ஒரு நாள் ஓட்டு கேட்க வந்திருப்பார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அது பிற்பாடு தலையே காட்டலை. இப்படி தான் முப்பத்தி ஒம்பது எம்பிக்களும் தங்களுடைய பாராளுமன்ற தொகுதியிலே தாங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யவே இல்லை. மீண்டும் அவர்களுக்கு நாம் ஒரு மறுபடியும் அவங்களுக்கு ஒரு தருணத்தை கொடுக்க வேண்டுமா என்கின்ற கேள்விதான் இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், புதுசாக ஒருத்தர் ரெஸ்டாரண்ட் திறந்திருந்தா அங்கே போய் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன் அந்த ரெஸ்டாரண்ட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன் இதுவரை தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கவே இல்லை? ஏன் இனிமேல் கொடுத்து தான் பார்ப்போமே. தமிழ்நாட்டில் புதிதாக பிஜேபி வளர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இந்த புதிய ரெஸ்டாரண்ட் பிஜேபிக்கு நாம் ஒரு தருணத்தை கொடுத்து அவர்கள் நிச்சயமாக மத்தியில் ஆட்சி செய்ய போகின்றார்கள். அப்படி ஆட்சி செய்கின்ற அவர்களுக்கு நம்முடைய தமிழக எம்பிக்களாக பிஜேபியார் போய் உட்காரும் பொழுது நிச்சயமாக தமிழகத்துக்கு வளத்தை கொண்டு வருவார்கள். இதனால் தமிழக மக்களுக்கு தான் நல்லது. ஆகவே இதை நீங்கள் உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று அருமையான தாமரைக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து அவர்களுக்கு ஒரு தருணத்தை தந்து அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு நன்மையான காரியத்தை செய்வதற்கு தமிழக மக்களாகிய நாம் தான் இந்த காரியத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையாக சொல்றேன், இது வரைக்கும் அந்த ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களிலே எந்த எம்பி தன்னுடைய தொகுதிக்கு என்ன செய்தார்? தயவு செய்து உங்களுடைய விமர்சனங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து போடுங்க. ஒருவேளை நான் அறியாமல் இருந்திருக்கலாம், ஒரு நீங்க அறிந்திருக்கலாம். உங்க தொகுதியில் ஒருவேளை அந்த எம்பி ஏதாவது நல்லது செய்திருந்தா, அந்த திராவிட முன்னேற்ற கழக எம்பி நல்லது செய்திருந்தா தயவுசெய்து கமெண்ட்ஸில் போடுங்க. தவறே இல்லை, அனைத்து மக்களும் அறிந்து கொள்ளட்டும்.
இனிமேலும் இந்த தவறு செய்யாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அருமையான பிஜேபி மாநில தலைவர் அருமையான தம்பி அண்ணாமலை அவர்கள் கோவை மாவட்டத்தில் அவர்கள் அங்கு அந்த தொகுதியிலே நிற்பதாக பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டு இருக்கின்றது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இவர் மாநிலத்திலிருந்து ஒருவேளை மத்தியத்திற்கு போய் அங்கே போய் அமைச்சர் ஆயிட்டா இவ்வளோ தூரம் வளர்த்து வந்த இந்த வளர்ச்சியானது குன்றிவிடுமோ என்று சொல்லி கேட்கின்றார்கள். உண்மையாக சொல்றேன், விதைக்க வேண்டியது ஒருத்தர், எப்பொழுதும் அறுக்க வேண்டியது இன்னொருத்தர். இது எப்பொழுதும் நடக்கக்கூடிய காரியம்தான். இதுக்கு உதாரணமாக நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா, அருமையான கிளாம்பாக்கத்திலே உருவாகி வந்த அந்த பஸ் ஸ்டாண்ட், இதை உருவாக்குனது யாருன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா திறந்தது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இப்ப பேர் வாங்கினது யாருன்னா அதுக்கு அந்த கிளாம்பாக்கத்தினுடைய அந்த பஸ் ஸ்டாண்டுடைய பேரே என்ன ஆயிற்று, அருமையான கலைஞர் உடைய நூற்றாண்டு விழாவின் பஸ் ஸ்டாண்டாக பேர் வைத்து விட்டார்கள். ஆனால் இதற்கு அடிக்கல் நாட்டினது யாரு, அதை பாதி தூரம் கட்டினது யாரு என்பதை மறந்து விட்டார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேகர் பேசிக்கொள்வது என்னன்னா, இந்த பிஜேபி அலமு அருமையாக தமிழ்நாட்டை வளர்த்து கொண்டு வந்து விட்டார் அருமையான தம்பி அண்ணாமலை. நிச்சயமாக சொல்றேன், அவருக்கு கோடி நன்மைகள் கிடைக்கணும். அவரை நான் வாழ்த்துகின்றேன். அவர் மத்திய அமைச்சராக வந்தாலும் அவரை நான் வாழ்த்துவேன். ஆனால் நிச்சயமாக அருமையான மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இந்த மாநிலத்திலே அவருடைய சேவை எங்களுக்கு தேவை. ஆகவே கட்டாயம் அவர் இந்த தமிழகத்தில் இருந்து மத்தியில் செல்லாதபடிக்கு, இந்த பாராளுமன்ற தேர்தல் அவர்கள் நிற்காதபடிக்கு அவர்கள் இங்கே இந்த மாநிலத்திலே தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இது என்னுடைய உள்ளத்தின் வாஞ்சை, என்னுடைய ஆசை. இதை கட்டாயம் அருமையான பிஜேபி தலைவர்கள் இதை சற்று நிதானித்து பார்த்து இதை செய் நன்மையான காரியத்தை தமிழகத்துக்கு செய்வார்கள் என்று சொல்லி நான் ஆசைப்படுகின்றேன். மற்றொரு காரியம், இந்த நல்ல நாளிலே நான் கேள்விப்பட்டேன், அருமையான மோகன் சி லாசரஸ் என்கின்ற அருமையான கிறிஸ்தவ மத பிரச்சாரத்தை செய்கின்றவர், அவருக்கு எஃப் எஃப்சிஆர்ஏ போய்விட்டது என்று சொல்லி அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது வேணுமென்றே பிஜேபி தான் செய்தது என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நாம் சரியாக இருந்தால் எந்த அரசு வந்தாலும் சரி நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நான் பல முறை என்னுடைய என்னுடைய பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கின்றேன், மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் வேணும். ஆக மடியில கனம் இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் சரியா இருந்தால் எந்த ஆட்சி என்னை என்ன செய்ய முடியும்? நானும் பிஜேபி ஆட்சியில் தான் ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். பல திருச்சபைகளை நிறுவி இருக்கின்றேன். பல திருச்சபைகளுக்கு பெரிதான ஒரு உதவி எந்த விதத்திலும் எனக்கு பிஜேபி மூலமாக வராவிட்டாலும் நான் அமைதியாக ஊழியம் செய்து கொண்டிருப்பதினாலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சொல்ல போனால் கிறிஸ்தவர்களை காட்டிலும் புற மதத்தினர் தான் இப்படிப்பட்ட திருச்சபைகளை நிறுவுவதற்கு எனக்கு உதவி செய்தார்கள். அந்த நன்றியை நான் மறக்கக்கூடாது. ஆகவேதான் இந்த தருணத்தில் ஒருவர் கிறிஸ்தவர்கள் ஒருவேளை என்னை எதிர்க்கலாம், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. மற்ற மதத்தினர், விசேஷமாக ஹிந்துக்கள், நீங்கள் சொல்றீங்களா இது இந்துத்துவா நாடு என்று சொல்லி சொல்றீங்க இல்லையா, அனைத்து இந்துக்களும் ஒன்றாக சேருங்க. சேர்ந்து நீங்க எல்லாரும் ஏன் பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது? அனைத்து இந்துக்களும் ஒன்றாக சேருங்க. இது ஒரு நல்ல சமயம். உங்களுடைய இந்து நாடு நீங்க சொல்றீங்க, நான் அதை வரவேற்கிறேன். நீங்க சொல்வதை நான் வரவேற்கின்றேன். அதே சமயத்தில் அனைவரும் இணைந்து சிறுபான்மையரெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்படிதான் மோகன் சி லாசர் என்ன பண்ணுவார், இப்போ பிஜேபி தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, சிறுபான்மையினரை அவர் என்ன செய்வார், நைஸா அப்படி பேசி பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்க அவர் பேசுவார். ஆனால் அனைத்து இந்துக்களும் ஒன்னா சேருங்க, எல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு வாக்கு கொடுங்கன்னு சொல்லி உங்களுடைய வாக்கு வங்கியிலே பிஜேபிக்காக வாக்கு கொடுங்கள். கட்டாயம் தமிழ்நாட்டிலும் பிஜேபி கால் வைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. நிச்சயமாக மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலே பாராளுமன்ற தேர்தலிலே பத்து இடங்களிலே பிஜேபி நிச்சயமாக ஜெயிக்க போகின்றது. ஆகவே உங்களுடைய கரங்களை கைகோர்த்து கட்டாயம் இந்த பிஜேபி வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும், நீங்கள் இதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மட்டுமல்ல, இப்படி சிறுபான்மையினர் என்று சொல்லிக் கொள்கின்ற சில முதலைகள் இவங்களாம், பண முதலைகள் இவங்கெல்லாம் தங்களுக்கு தாங்களே பணம் சம்பாதிப்பதற்காக கிறிஸ்தவர்களை இவர்கள் திசை திருப்பி பிஜேபிக்கு எதிராக செயல்படுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை மோகன் சி லாசர் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபாய் கொடுத்துருக்கிறாருன்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள்கிட்ட இருந்து வேணா வாங்கியிருப்பார், அவர் உங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டார். எத்தனை திருச்சபைக்கு உதவி செய்திருக்கிறாருன்னு சொல்லுங்க. ஒரு தனி மனுஷனுக்கு பல கோடியில நாலு மாவடியில அப்பேற்பட்ட பெரிய கூடாரம் தேவையா ஒரு தனி மனிதனுக்கு? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அவர் ஒன்றும் தன்னுடைய உழைப்பினால் அதை கட்டவில்லை. நீங்கள் கொடுக்கும் சிறுபான்மையில் கொடுக்கும் சிறுபான்மை கிறிஸ்தவ மக்கள் கொடுக்கும் சிறு சிறு காணிக்கை வைத்து அவர் கோடீஸ்வரராக ஆயிட்டார். ஆனா கடைசி வரைக்கும் நீங்க இருக்கின்ற நிலைமையில் தான் நீங்க இருக்கிறீங்க. அதனால இதை புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த முறை பிஜேபி தான் தமிழ்நாட்டிலே வரும் என்பதை கட்டாயமாக உறுதியோடு கூட கூறிக்கொள்கின்றேன். நன்றி.